வசனங்களை நீங்கள் பார்த்தீர்களானால் தெரியும், சீஷர்கள் ஆண்டவர் சமூகத்திலிருந்து ஜெபிக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள்.
அந்தபடி உம்முடைய கரமும்
கேளுங்கள். அந்தபடி உம்முடைய கரமும் உம்முடைய ஆலோசனையும் முன் குறித்தவைகள் யாவையும் செய்யும்படி ஏரோதும் பொந்தியு பிலாத்தும் புறஜாதிகளும் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட நீர் அபிஷேகம் பண்ணின உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவுக்கு விரோதமாய் மெய்யாகவே கூட்டம் கூடினார்கள்.
உம்முடைய ஆலோசனையும் முன் குறித்தவைகள் யாவையும் செய்யும்படி ஏரோதும் பொந்தியு பிலாத்தும் புறஜாதிகளோடு இஸ்ரவேல் ஜனங்களோடும் கூட நீர் அபிஷேகம் பண்ணின உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவுக்கு விரோதமாய் மெய்யாகவே கூட்டம் கூடினார்கள்.
ஏரோது, பொந்தியு பிலாத்து, இஸ்ரவேல் ஜனங்கள் இவர்களெல்லாம் இயேசுவுக்கு விரோதமாய் கூட்டம் கூட தேவன் இடம் கொடுக்க காரணம் என்ன? காரணம் 27 திரும்ப ஒரு விஷயம் கூட வாசியுங்கள்.
அந்தபடி உம்முடைய ஆலோசனையும் முன் குறித்தவைகள் யாவையும் செய்யும்படி.
உம்முடைய கரமும் உம்முடைய ஆலோசனையும் முன் குறித்தவைகள் யாவையும் செய்யும்படி. ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒரு தேவ பிள்ளை அதை எப்படி பார்க்கணும்னா, இதுல தேவ திட்டம் நிறைவேற போகிறது. சிவந்த சமுத்திரத்துக்குள்ள ஒரு வழி இருப்பது யாருக்காவது தெரியுதாங்க? தெரியல. ஆனா ஆண்டவர் நமக்கு அதை எழுதி கொடுத்திருக்கிறார்ல. உன் முன்னாடி இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னா அதற்குள்ள ஒரு சொல்யூஷன் வச்சிருக்கிறேன். அதனாலதான் பாடுவோமே, இயேசுவை நம்புவே நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன், என்னை அவரிடம் வெட்கப்பட்டு போக மாட்டேன். தேவ திட்டம், தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற என்ன வேண்டுமானாலும் செய்வார். இன்னைக்கு நானும் நீங்களும் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கும்படிக்கு எல்லாருக்கும் ஒரே பாதையை தேவன் அனுமதிக்கவில்லை. ஒரே பாதையை அனுமதிக்கவில்லை. வாழ்க்கையில் அநேகர், நம்மில் அநேகர் ரூத்தை போல அடிபட்டவர்களாயிருந்தோம். ரூத்தை போல சிறுமைப்பட்டவரே, தேற்றரவற்றவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, இப்படிதான் இருந்தோம். ஆனால் தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. அதனாலே மனு புத்திரர் உம்முடைய செட்டையின் நிழலிலே கொஞ்சம் வாழ்க்கையை திரும்பி பார்க்கலாமா? நம்மை தேவன் நாம் பிறக்கும் முன்னமே பெயரிடப்பட்டவர்கள். நாம் பிறக்கும் முன்னமே நம்மை குறித்த தேவ திட்டம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. தாம் நேசித்த தம்முடைய ஜனம் வழிமாறி போன போது அந்த ஆமென், அந்த ஆதி அன்பை அந்த ஜனம் புரிந்து கொள்வதற்காக ஓசியா 2 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் முள்ளுகளால் வழிகளை அடைத்தாரா? வழிகளை அடைத்தாரா முள்ளுகளால.
ஆமென், கொடுத்ததெல்லாம் புடுங்கிட்டாரா. எதுக்கு இதை செய்யறார் தெரியுமா? தாம் எந்த ஸ்தானத்தில் தம்முடைய ஜனத்தை பார்க்க விரும்புகிறாரோ அங்கே கொண்டு வந்து நிறுத்த. ஆமா, இப்பொழுது ஒண்ணும் இல்லைன்னா எல்லாரும் போயிருவாங்க. இதுதான் உலகம். ஆண்டவருக்கு அது நல்லா தெரியும். எல்லாம் இருக்குன்னா எல்லாரும் சுத்தி வருவாங்க. ஆமே, நம்மளால 4 பேருக்கு யூஸ்னா நம்ம போன் அடிக்கடி ரிங் ஆயிட்டே இருக்கும். நம்மளால யாருக்குமே யூஸ் இல்லைன்னா நம்ம போன் சைலண்டாவே இருக்கும். ஆமென். Praise the Lord. முந்தியெல்லாம், இப்பெல்லாம் தெரியல, முந்தியெல்லாம் நாங்கெல்லாம் காலேஜ், நான் காலேஜ் படிக்கும்போது தான் ஃபோன் வாங்கினேன். ஃபோன் வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நம்பர் கொடுத்து கூப்பிட்டு, ஏன்னா ஒரு நாளாவது ஒரு வாட்டியாவது ரிங் ஆகணும். எத்தனை பேர்கிட்ட லேண்ட்லைன்லாம் வாங்கின புதுசுல கூடுவீங்களா இன்னைக்கு? இத்தனைக்கு நேராக பேசிட்டு தான் வந்திருப்போம். அப்படி ரிங் ஆச்சுன்னா அந்த ரிங் ஃபுல்லாக முடியுது வரை எல்லாரும் பார்க்குறாங்களா, எனக்கு ஃபோன் வருது, எனக்கு ஃபோன் வருது, எல்லாம் பார்த்துட்டு ஃபோன் எடுத்து அவன் சும்மா இருந்த நாட்களில் அவன் யாரும் இல்லை கூப்பிடுறதுக்கு. ஆண்டவர் பார்த்தார், முள்ளுகளால் வழிகளை அடைத்து எல்லாம் உருவி ஒன்றும் இல்லைன்னு நான் என் முந்தின புருஷனிடத்துக்கு போவேன், இப்பொழுது இருந்ததை பார்க்கலாம், அப்பொழுது நலமா இருந்துச்சுன்னு சொல்லும்போது ஆண்டவர் அவளை பயில் காட்டி அழைத்து வனாந்திரத்தில் கொண்டு போய் அவளோடு பட்சமாய் பேசி அவ்விடத்திலிருந்து அவளுக்குரியதை அவர் கொடுக்கிறார். ஆண்டவர் சில நேரத்தில் அவர் நினைத்த, அவர் நியமித்த அந்த ஸ்தானத்தில் கொண்டு வரவும் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றவும் நம்மை நடத்துகிற ப்ராசஸ். ஆமென். யோபு பவுலை குறித்து அனனியாட்ட சொல்லும் போது அவன் என் நாமத்தினத்தை எவ்வளவு பாடுபட போறான் தெரியுமா? அவன் கஷ்டப்பட போறான். Praise the Lord. எதுக்கு இந்த கஷ்டம் புரியல ஆரம்பத்தில் பவுலுக்கு, ஆனா பின்னாட்கள் தான் புரிந்தது. ஹல்லேலூயா. ஆமென். நான் ஓட்டத்தை முடித்தேன். தமஸ்குக்கு போற வழியில ஆமென், பவுலே நீ செட் பண்ண உன்னுடைய லெக்கையை உன்னால முடிக்க முடியல பாத்தியா? தமஸ்குக்கு போக தானே நிருபங்களை வாங்கிட்டு போனான். நீ இங்க இருந்து தமஸ்குக்கு போறதுக்கு நிருபம் வாங்கி நீ செட் பண்ண லெக்கையை உன்னால ஓடி முடிக்க முடியல. நான் செட் பண்ண லெக்கை எப்படி உன் பலத்துல ஓடி முடிச்சிருவியா நீ? நம்முடைய 10 கிலோமீட்டர் பிரயாணம் கூட தடைபட்டிருக்கா இல்லையா? ஒரு இடத்துக்கு போக வண்டி எடுக்கும் போது டயர் பஞ்சர் ஆனாலே நம்ம நிறைய பிரயாணம் பிரேக் ஆகுது. நாம செட் பண்ற டெஸ்டினேஷன், நாம செட் பண்ற அந்த இடத்தை கூட நம்மளால போய் அடைய முடியாம இருக்கும்போது கர்த்தர் நியமித்த பாதையில ஆண்டவரே, இருந்த பலனும் போயிட்டுப்பா, ஆனா எனக்கு ஓட வைக்கிறீங்க. நான் மரணம் வரணும்னு எதிர்பார்த்த இடத்துல எல்லாம் எனக்கு ஜீவனை தந்து காக்குறீங்க. ஆனா எனக்கு நான் வாக்குல பெருசா இல்ல, எழுத வைக்கிறீங்க. ஓகே, எனக்கு சரீரத்தை பாருங்க ஆண்டவரே, அவ்வளவு பலவீனம், எப்படி ஆண்டவரே இதை நான் ஓடி கடப்பேன்? என் கிருபை உனக்கு போதும். அவ்வளவுதான். கிருபையே கிருபையே. ஆமென். ஆண்டவரே, உங்க சித்தம் என் வாழ்க்கையில பூரணப்படதா இந்த முள் இருக்குமானால் இந்த முள்ளை எடுத்துறாதீங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. என்னிடம் உள்ளதையே, அதான் சொல்றார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை எனக்கு தெரியும். அவரை எனக்கு தெரியும், அவரை விடமாட்டார் தனியா. ஆமென், ஹல்லேலூயா. முள்ளு கொத்துறத பார்த்த பவுல் இப்பொழுது கர்த்தர் கூட இருக்கிறத பார்க்க ஆரம்பிச்சுட்டான். தீமோத்தேயுக்கு எழுதும் போது முள்ளை பத்தி பேசாம என்ன பேசுறாருன்னா, 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம், பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா, அதனுடைய 16 முதல் வாசித்தீங்கன்னா தெரியும்.
நான் முதல் விசை உத்தரவு சொல்லிருக்கிறேன், ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை,
நான் முதல் விசை உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக.
எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். அந்த குற்றம் கர்த்தரோ
இதுதாங்க ஒரு தேவ பிள்ளையுடைய அடையாளம். அந்த பழியை வந்து ஆண்டவர் அந்த குற்றம் அவங்க மேல சுமராதிருப்பதாக. பழைய ஏற்பாட்டுல கூட இப்போ தாவீதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சீமை மண்ணை தூக்கி போட்டது யாரு? கல்லை தூக்கி போட்டது சீமை தானே. சீமையை வந்து கொல்ல மாட்டாரு, ஆனா சாலமோன்ட்ட சொல்லுவார், பார்த்து செஞ்சிருப்பார். ஹல்லேலூயா. சாலமோன்ட்ட சொல்லுவார், நான் அவனுக்கு வாக்கு கொடுத்தனால அவனை கொல்லல, இருந்தாலும் நீ புத்திமான், என்ன செய்யணும்னு உனக்கு தெரியும், கண்ணை மூட மாட்டேது, யோவாபா விட்டுறாத எல்லாம் சொல்லிட்டு கண்ணை விட்டாரு. ஆனா கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்கள் துரோகம் செய்யறவங்களை கூட மன்னிக்கிறாங்க. ஸ்தேவான மாதிரி மன்னிச்சுட்டான். பவுல் சொல்றாரு, எல்லாரும் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த குற்றம் அவர்கள் மேல். ஆமென். இதுதாங்க ரியல் சேஞ்ச். நான் சைக்கிள்ல போனேன், இப்ப கார்ல போறேங்கிறதெல்லாம் நன்மை கர்த்தர் தருவார். கார்ல தேவனை அறிந்தவர்கள் மட்டும் போகல, தேவனை அறியாதவங்களும் போறாங்க. அவங்க ஓனா பிளைட்லாம் வச்சிருக்காங்க. ரியல் சேஞ்ச், என்னால மன்னிக்க முடியணும். ஆமேன் வரல, 2 ஆமேன் வருது. நீங்க ஆமேன் வீட்டில் போய் சொல்லிக்கோங்க. ஆனா இதுதான் ஒரு ரியல் சேஞ்ச். நான் சாயல் வேணும்னா இதுதான். எனக்கு துரோகம் அவர்கள் மேல் குற்றம் சுமராதிருப்பதாக.
ஆண்டவரே உங்களை மன்னிச்சிருங்க. இயேசு சிலுவையில வச்சுட்டு போனது மன்னிப்பு. ஆமே. ஆண்டவர் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப பேச வச்சிட்டு இருக்கிறார். ஃபர்ஸ்ட் ஆராதனையில வரல, இந்த ஆராதனையில வருதுன்னா ஆண்டவர் யாரோடோ இடைபடுகிறார் என்ற அர்த்தம். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்களுக்கு மன்னியும். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாடுல மொட்டத்தலையான்னு சொன்னதையே தீர்க்கதரிசிக்கு தாங்க முடியாம சிங்கத்தை விட்டாரா கரடியை விட்டாரா? கரடியை விட்டார். இங்க தலையிலேயே கொட்டுறாங்க. பிதாவே இவர்களுக்கு இந்த அடிச்சுவடை தான் கிறிஸ்து நமக்கு வச்சுட்டு போயிருக்கிறார். பவுல் சொல்றார், என்னை தனியா விட்டாங்க, என்னை கஷ்டப்படுத்தினாங்க, இந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக. அடுத்த வசனம், கர்த்தரோ எனக்கு துணையாக.
துணையாக நின்று.
கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. கிருபையே கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று. இதுதாங்க, இதுதாங்க தேவ திட்டம் நிறைவேற சில முட்களை தேவன் சில நேரத்தில் அனுமதிக்கலாம், சில கடினமான பாதை அனுமதிக்கலாம். ஆனா அதை தனியா ஃபேஸ் பண்ண விட மாட்டார். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று. அதான் பாடுவோமே, எதிர்காற்று வீச எதிர்போரும் பேச என்னோடு இருப்பவர். பாடுங்க, எதிர்காற்று வீச ஆமென் என்னோடு இருப்பவர். கைகளை உயர்த்தி இயேசுவே யாத்திரையில் ஆமென் என் ஜீவ படகே. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். நம்ம எல்லாரும் போடுகிற சேர்ந்து போட்ட திட்டமானாலும் அது தேவ சித்தத்துக்கு விரோதமானால் கர்த்தர் அதுக்கு அனுகூலமா இருக்க மாட்டார். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களின் பிரயாசம். அது ஆண்டவர் இன்வால்வ் ஆகலைன்னா இது ஃபிளாப் தான். நாம குடும்பமா சேர்ந்து ஒரு திட்டம் போடுவோம், சபையா சேர்ந்து ஒரு திட்டம் போடுவோம், எல்லாம் நமக்கு எல்லாம் சரியாக தோணலாம். ஏன்னா யாருமே எதிர்க்கல, எதிர்கருத்து வரல, அப்ப எல்லாம் நமக்கு ஓகே ஓகேன்னு தான் இருக்கும். பட் ஆண்டவர் அதுல இன்வால்வ் ஆகலைன்னா அது ஃபிளாப் ஆயிரும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், முதல்ல எல்லாம் ஒரே பேச்சா இருந்துச்சு, எல்லாம் ரைட்டா இருந்துச்சு. இப்போ ஆண்டவர் தாறுமாறாக்கி போட்டார். இப்போ கெட்டலாமானா நோ. நிறைய நம்ம வீட்டில் கூட நடந்திருக்கு தெரியுமா, எல்லாம் ஓகே பண்ணிட்டு ரெடி வரும்போது திடீர்னு ஒரு ஆளுக்கு உடனே நேத்து ஓகே சொல்லிட்டு இன்னைக்கு ஏன், நேத்து ஓகே தானே, நேத்து எல்லாம் சொல்லும் போது தலையாட்டிட்டு இப்ப வந்து வேண்டான்னு சொல்றத பாரு. ஆண்டவர் அப்படி தாறுமாறாக்கிட்டார்.
அன்னைக்கு உங்ககிட்ட எல்லாம் கேட்டேன்ல, அப்ப உங்ககிட்ட கேட்டேனா? ஆமா உங்ககிட்ட கேட்டேனா? பிரதர் சிஸ்டர் உங்ககிட்ட கேட்டானா? எல்லாத்துக்கும் சரிம்மா சரிம்மா ஓகேப்பா எல்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாம் நெருங்கி வரும்போது இப்படி தலையாட்டுறீங்க. ஆமென். நீங்க ஆமேன்னு சொல்லலாம், ஆனா நல்லா யோசிக்கிறீங்க. இது நம்ம வீட்டுல நடந்த சம்பவமாச்சே. ஆமென். கர்த்தர் ஜஸ்ட் ஒன்னு பார்த்தார், பிளான பார்த்தார். இங்க எல்லாம் குழம்பிட்டு. அன்னைக்கு சொல்லும் போது ஓகே மாதிரி இருந்துச்சுப்பா, ஆனா இப்போ எனக்கு அது ஒரு பிடியும். எடுத்து இப்படி பிளானை பார்த்துட்டு சரி ரைட் வா நான் போயிட்டார். தாறுமாறாக்கி போட்டார். இப்போ ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே விளங்கல. ஆமென். நான் உங்க பிளானை கசக்கல, என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க சிலர். நான் போட்ட பிளானை என் ஆண்டவர் தாறுமாறாக்குறார்னா எனக்கான பிளான் போடப்பட்டாச்சு. நாம எல்லாம் சமவெளியை பார்த்து பிளான் போடுறோம். சமவெளியை பார்த்ததுனால தானே நீ பிளான் போடுற. சிலதை பார்த்ததானே தானே நீ பிளான் போடுற. அவனை பார்க்க வச்சது ஒரு குற்றமா? ஹல்லேலூயா. திட்டம் அவர் போட்டிருக்கிறார். அவருக்கு ஆலோசனைக்காரனா இருந்தவன் யார்? ஆமென். எனக்காக யாவையோ ஆமென் செய்து. வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க இந்த வார்த்தையை. எனக்காக செய்து முடிப்பவரே, செய்து என் பாரங்கள், என் பாரங்கள், என் சுமைகள், என் சுமைகள், ஆமென், என் பாரங்கள், என் சுமைகள் உம் பாதத்தில். நமக்கு ஒரு யோசனை நல்லதா தோணுதுங்க, ஆண்டு சமூகத்துல வச்சிடணும். எந்த ஒரு காரியம், பிள்ளைகளுக்கான காரியம் ஆகட்டும், எதுவாகட்டும். ஆமே, அப்போஸ்தலர்களை விட நாம பெரியவங்களாங்க? இல்லைங்க, இல்ல. ஆமே. எத்தனை நீ பைபிள் தேவ சித்தத்துக்கு மாறான யோசனைக்கு ஆண்டவர் இன்டைரக்டா கூட துணை நிற்க மாட்டார். கொஞ்சம் அவர் அதுல தெளிவானவர்.
நான் சொன்னேன், நான் திட்டம் பண்ணிட்டேன், அதை தான் செய்வேன். அதனாலதான் குயவன் வனையும் போது பாத்திரம் கெட்டு போனதும் தன் பார்வைக்கு சரியானபடி. இனி இனி உன் இஷ்டம். அப்ப கையில இருக்கிற மண் அப்படி விட மாட்டார். கீழே வைக்கப்பட்டது அது கேரண்டி கிடையாது. கையில இருக்கணும்னா என் இஷ்டப்படி கிடையாது, அவர் இஷ்டப்படி தான். நீ எத்தனை தடவை உடஞ்சிக்கும், என் இஷ்டப்படி தான் வனைவேன். ஏன்னா தேவன் தீமைக்கு ஒரு நாளும் துணை நிற்க மாட்டார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அநேக திட்டங்களை ஆண்டவர் கசக்கி போட்டு விட்டார். நம்ம பிளான் இப்படி பார்த்து கசக்குனதுனால குழம்பிட்டு இப்ப என்ன தீர்மானம் எடுக்கணும்னு தெரியல, விட்டுருங்க. ஆண்டவர் சமூகத்தில் எந்த ஒரு காரியத்தையும் ப்ரொசீட் பண்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் சமூகத்தில் வச்சுட்டு, இது உங்களுக்கு ஓகேவா ஆண்டவரே, இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்குப்பா. ஏன்னா பைபிள்ல ஒரு வசனம், விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குறது கர்த்தர். அப்ப இப்படி ஒரு விருப்பம் வந்திருக்கு, இது நீர் எனக்குள்ளே உண்டாக்கின விருப்பமா, அதை அறிய எனக்கு கிருபை தாருன்னு வைக்கும்போது எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை ஆட்கொள்ளும். சமாதானம் என்பது பிரச்சனை இல்லாத காரியம் இல்லை. புயலே அடித்தாலும் இயேசு எப்படி படகுல நிம்மதியா படுத்து தூங்கினாரோ அதே போலதான். பிரச்சனை வராதுன்னு இல்லை, ஆல்ரெடி நம்ம தியானிச்சிட்டு இருக்கிறோம். தேவ திட்டம் இருந்தால் எதிர் திட்டம் இருக்கும். ஆனால் இது தேவ திட்டம்னா எத்தனை புயல் அடித்தாலும் மனசுல ஒரு சமாதானம். ஸோ அந்த பீஸ்க்காக, அந்த சமாதானத்துக்காக வெயிட் பண்ணணும். அந்த சமாதானம் உண்டானதுக்கு அப்புறம் ப்ரொசீட் பண்ணணும். உண்டாகலையா வெயிட் பண்ணணும். இல்லை நான் எவ்வளோ ஜெபம் பண்ண இன்னும் அது குழப்பமாகவே தொடருதா விட்டுறணும். சித்தத்தை அறியும் வழியை ஆவியானவர் நமக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார். எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க, அதனால ஓகே இல்ல, இது தேவ சித்தமா? சித்தம் அறிய ஒருவன் அமருவான் என்றால் அவனுக்கு அவன் மேல் அவனோடு அவருடைய ரகசியம் வெளிப்படுத்தப்படும். ஏன்னா அவன் இத்தனை பேர் ஓகே சொன்னாலும் நான் ஓகே சொல்லணும்னு வந்திருக்கிறான் பாத்தியா. இதுதாங்க இந்த ஃப்ரெண்ட்ஷிப். இந்த ரகசிய செயல் தான் யோபுவின் கூடாரத்துக்கு மேல இருந்துச்சு. இது மிஸ் ஆனது தான் அவருக்கு ஃபீல் ஆச்சு. பிள்ளைங்கள்லாம் அவனுக்கு ரெண்டாவது. முதல்ல எனக்கு அந்த முந்தின சீர் இப்பொழுது இருந்தா நலமா இருக்கும். ஃபர்ஸ்ட் எதை மென்ஷன் பண்ணுவார்னா, என் கூடாரத்துக்கு மேல அவருடைய ரகசிய அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர்ட்டது. ஏன்னா ஆண்டவர் யோபுட்டு தெரியப்படுத்தல. தெரியப்படுத்தியிருந்தா யோபு சமாதானமா இருந்திருப்பார். இது சைலண்டான அடி. சைலண்டான அடினா தெரியப்படுத்தாம திடீர்னு எதிர்பார்க்கல. அப்பதான் ஏதோ கட்டாயிட்டு. இல்லைன்னா இதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லி இருக்கணுமே, இப்படி ஒரு பிரச்சனை வருதுப்பா, ரெடி ஆயிக்கோன்னு. ஆமே அப்பா உங்க சித்தம் என்னப்பா?
இயேசுவை பார்த்தீங்களாங்க, பிதா கிட்ட சொல்லும்போது மார்க் 14, எல் பிதாவே எல்லாம் உம்மால் ஆகும், நான் என்னெல்லாம் நினைக்கிறோம் அதையெல்லாம் உங்களுக்கு செய்ய முடியும், ஆனாலும் உங்க சித்தம் நடக்கட்டும். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீக்குங்கன்னு நான் கேட்டா நீங்க நீக்கிடுவீங்க, அது உங்களால கூடும். எல்லாம் உம்மால் ஆகும். நான் சிலுவையில அறையப்படாம இந்த ஜனத்துக்கு மீட்பை கொடுக்கவும் உங்களால் ஆகும், எல்லாமே உங்களால் ஆகும். ஆனா இதுதான் உங்க சித்தம், ரைட். சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தார். சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தது எதற்காக? அவருக்கு அப்படி என்ன லாபம் கிடைச்சது? ஆல்ரெடி எல்லாம் இருந்துச்சு. என்ன அவருக்கு? அவருக்கு விருப்பம் ஒன்னே ஒண்ணுதான், தமக்கு முன் வைக்கப்பட்டிருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு. முன்னமே அவர் மட்டும் பிதா பக்கத்துல இருந்தார். இப்பொழுது பிதா பக்கத்துல இருந்து சொல்லுகிறார், இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த என் பிள்ளைகளும். இத்தனை மகத்துவமுள்ள பதவி,
புழுக்களாம் எங்களுக்கு
கைகளை உயர்த்தி இத்தனை,
மகத்துவமுள்ள பதவி புழுக்களாம் எங்களுக்கு
ஓ எத்தனை மாதயவு, எத்தனை
மாதய.
உம் கிருபை எத்தனை.